இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, உலகமே ரொம்ப கெட்டு போயிடுச்சு. இன்னைக்கு மனுஷங்களே நல்லவங்களா இல்லை, இந்த உலகம் இது கலியுக காலம், அழிய போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம பொதுவாக இன்னைக்கு உரையாடல்களையும் சலிப்பையும் நிறைய கேட்க முடியுது. உண்மையில இது நம்ம விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ உங்களெல்லாம் பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டு பாருங்க. நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் நல்லவங்க தான். சில நேரங்களில் நம்ம கெட்டவங்களா இருந்துக்கிறோம், ஆனால் அடிப்படையில் நம்ம எல்லாம் நல்லவங்க தான். ஏன்னா காலையில் நம்ம அஞ்சு மணி ஆறு மணிக்கு எழுந்திருக்கிற போதே இன்னைக்கு பத்து பொய் சொல்லணும், இன்னைக்கு இருபது கெட்ட வார்த்தை பேசணும், நாலு பேரை வஞ்சகம் நினைக்கணும், இப்படிலாம் தீர்மானம் போட்டுட்டாலும் நம்ம யாரும் எழுந்திருக்கிறது இல்லை. எல்லாருமே நல்லவங்களா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். யதார்த்த வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்ம தவறுகள் பண்ணிடுறோம். இன்னொன்று வந்து குறைகளே இல்லாமல் இருந்தால் அவர்கள் மனிதர்களாக இருக்கவும் முடியாது. நான் இந்த உலகத்தில் எல்லாருமே அன்னை தெரசா மாதிரி இருந்துட்டாங்கன்னா உலகம் ரொம்ப போர் அடிச்சிடும் இல்லைங்களா? அதனால குறைகள் என்பது ஒரு வகையில் வாழ்க்கையினுடைய அழகும் கூடத்தான். குற்றங்கள் தான் வாழ்வில் இருக்கக்கூடாதே தவிர குறைகள் இருக்கலாம். குறைகள் என்பது மனித வாழ்க்கையினுடைய இயல்பு. எளிதாக அவற்றை நாம் கடந்து போகவும் மன்னிக்கவும் பழகிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் முடிவெட்ட போறப்ப நான் யோசிப்பேன், என்ன தைரியத்துல நான் என் தலையை கொண்டு இந்த பார்பர்ட்ட கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனா உலகத்துல இன்றைக்கு வரைக்கும் எந்த முடி திருத்துகிறவரும் யாருடைய கழுத்தையும் அறுத்ததாக வரலாறு இல்லை, நடக்கல. நம்பிக்கை தான், செய்யல. அல்லது நம்ம ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு உணவகத்துல போய் நம்ம சாப்பிடுறோம். சில நேரங்களில் அங்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருள் தரக்குறைவாக இருக்கலாம், அல்லது ஒருவேளை சுத்தம் இல்லாமல் இருக்கலாம். அதிகபட்சம் என்ன செய்து விடுவார்கள், நேற்றைய பொருளை இன்றைக்கு ஒருவேளை பயன்படுத்துவார்கள். ஆனால் இதுவரை நாம் அறிந்து எந்த உணவகத்திலும் வேண்டுமென்றே அங்கு வருகின்ற வாடிக்கையாளர்களை கொலை செய்ய வேண்டும் என்று விஷம் வைத்ததாக எல்லாம் இதுவரை வரலாறு என்பது இல்லை. வங்கிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வங்கிகளில் சில தவறுகள் செய்கிறவர்கள் இருக்கலாம். ஆனால் எல்லோருமே தவறு செய்தார்கள் என்றால் இந்த நிதியமைப்பு என்பது இயங்க முடியுமா? முடியாது. பணிபுரிகின்றவர்கள் பெருவாரியானவர்கள் நல்லவர்களாக இருக்கின்ற காரணத்தினால்தான் ஓரளவுக்கு இது ஓடிக்கொண்டிருக்கிறது. எத்தனையோ துறைகளில் அடிப்படையில் மனிதர்களாகிய நாம் நல்லவர்களாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆதலினால் இந்த உலகம் கெட்டு போயிற்று, உலகமே ரொம்ப மோசமாயிற்று, மனிதர்களெல்லாம் மாபாதகர்கள் என்கின்ற ஒரு எதிர்மறை எண்ணத்தை நாம் விட்டுவிட வேண்டும் என்று கருதுகின்றேன். இல்லை, நம்மிடம் குறைகள் இருக்கிறது. அந்த குறைகளை நாங்கள் நிறைகளாக்க முயற்சி செய்வோம். ஆனால் நம்பிக்கைக்கு இடம் இருக்கிறது. மனிதர்கள் நல்லவர்கள்தான் என்கின்ற ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை வளர்த்து கொண்டோம் என்றால் நாம் வளர்வதற்கும் நம்மை சுற்றி ஒரு நல்ல சூழமை உருவாவதற்கும் நாம் உதவியாகவும் ஊன்றுகோலாகவும் தூண்டுகோலாகவும் இருக்க முடியும் என்று நினைக்கின்றேன். நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.